வணக்கம் பாலமுருகன். இந்த அரை திராவிடியா குடிகாரி கஸ்தூரி அப்படிங்கிற ஒரு முன்னாள் நடிகை பாப்பாத்தி, அதுவும் முழு பாப்பாத்தி கிடையாது, பாதி பாப்பாத்தி, திருச்சியில தாம்பராஸ் மாநாட்டில் திராவிடர் இயக்கத்தை பத்தியும் தமிழர்கள், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை பத்தியும் அதை யாரோட ஒப்பிட்டு பேசியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ தமிழர்களையும் கம்பேர் பண்ணி அவங்க எல்லாம் உயர்ந்தவங்க, இவங்க எல்லாம் சி ரொம்ப மோசம் தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லி பேசி நல்ல வாயில கவ்வை கொடுத்து இப்ப ரெண்டு நாளா வாங்கி கட்டிட்டு இருக்கு.
எல்லா இடத்துலயும் பிராமணர்களை தமிழ்நாட்டுல நீ தமிழனே இல்ல தமிழனே இல்ல எதுக்கு சான்ஸ்கிரிட்ல பூஜை பண்றேன்னு சொல்றாங்க. ஈழத்தமிழர்கள் இல்லாத நாடே கிடையாது. நான் கனடாவை பார்த்தேன், ஜெர்மனில பார்த்தேன், யூரோப் நிறைய பார்த்தேன், யூகேல பார்த்தேன். என்ன அழகா செய்யறாங்க தெரியுமா? அந்த வேத முழக்கத்தோட அவங்க வந்து அந்த கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு இடத்துக்கும் நான் தான் கோயில்லாம் ரொம்ப பிடிக்குமாச்சே போய் நிக்கிறேன். என்ன பெருமையா இருக்கு, என்ன சிலிர்ப்பா இருக்கு. அழகான தூய சமஸ்கிருதத்துல ஒரு முறை, அழகான தூய தமிழ்ல இன்னொரு முறை, அங்க பிராமணர்களுக்கு அங்க அந்த வைதீக பிராமணர்களுக்கு அவர்கள் கொடுக்கும் அந்த மரியாதையும் எல்லாரும் ஒரே சமூகம். அவங்க அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து எல்லாரும் சேர்ந்து சமபந்தி போஜனமா தான் சாப்பிடுறாங்க. அவங்க கொடுக்கிற அந்த மரியாதை, சாமி சாமின்னு கொஞ்சம் மரியாதை. நான் தெரியாம கேட்கிறேன், ஈழத்தமிழர்களை விட நீங்க எல்லாம் தமிழர்களாடா? நீங்க தமிழர்களா? வந்தேரி ஆரிய வந்தேரின்னு சொல்ற நீங்க எல்லாம் தமிழரா? ஃபர்ஸ்ட் ஈழத்தமிழர்களை விட உங்களுக்கு எல்லாம் தமிழ் பற்று அதிகமா? அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்மீகமும் அற
இந்த குடியேறி சொல்லியிருக்கு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஜெர்மன், பிரான்ஸ், அமெரிக்கா, இன்னும் லத்தீன் அமெரிக்க நாடுகள் எல்லா நாட்டுக்கும் இது ஊர் ஊரா திரிய போச்சான். அங்க போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், நல்லா கவனிங்க, அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் இல்ல, ஈழத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள் அங்க இருந்தாங்களாம். வந்தோடனே இந்த குடியாரியை பார்த்தோன்னே ஐயோ வாங்க வாங்க வாங்கன்னு அப்படியே வந்து அப்படியே நக்க வந்துட்டாங்களாம். அவங்க எல்லாருமே வாங்க சுவாமிஜி சுவாமிஜின்னு சொல்லி ரொம்ப சாமி சாமின்னு கூப்பிட்டு சிலாகி படைஞ்சாங்களாம். அவங்க சாமி சாமின்னு சொன்னதை பார்த்து இந்த அம்மாவுக்கு உடம்பெல்லாம் அப்படியே பயங்கரமா தேகமெல்லாம் சிலிர்க்க ஆரம்பிச்சிருச்சான். அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா பெருமை உண்டாயிருச்சான். அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாமே அது வெளிநாடாக இருந்தாலும் கோயில் கட்டி கும்பாபிஷேகத்துக்கு யாரை அழைச்சாங்களாம், இங்க இருக்கக்கூடிய இந்த பாப்பார கம்முனாட்டி இருக்காங்க பாத்தீங்களா, இந்த கம்நாட்டிகளை தான் அழைச்சாங்களாம். அவங்கள வச்சுட்டு மேல தீர்த்தத்தை ஊத்தவும் இவன் கீழே நின்று வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சாங்களாம். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேல எல்லாம் ஒன்னா உட்காந்து சம கொஞ்சம் சம பந்தி போஜனம் அடிச்சாங்களாம். அதெல்லாம் பார்க்க ரொம்ப பெருமையா இருந்துச்சான். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிறவா எல்லாமே நம்மளை எப்படி பண்றா பாருங்கோ அப்படின்னு சொல்லி நல்லா வாயினை வயிற்றுலையும் வச்சு கட்டையை வச்சு குத்திக்கிட்ட மாதிரி அடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கா இந்த குடிகாரி கஸ்தூரி. முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட மான உணர்ச்சியை ஏற்படுத்தியது திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம். ஏன் ஏற்படுத்தியதுன்னு கேட்டா, ஒருவன் உன்னை தேவடியால் மகன் என்று சொல்கிறான், உனக்கு வந்து மான ரோசமே கிடையாதான்னு சொல்லி வளைஞ்சிருக்கக்கூடிய முதுக நிமிர்த்தவர் நிமிர்த்தியவர் தந்தை பெரியார். ஏன்னு கேட்டா, மனு தர்மம், இந்து சாஸ்திரம், பார்ப்பனிய சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் அனைவரும் பிராமணாக்கள், நீங்கள் அனைவரும் சூத்திரர்கள். சூத்திரன்னா என்ன அர்த்தம் கேட்டா, தேவடியால் மகன், என்னுடைய அப்பாட்டிக்கு பிறந்த மகன் சொன்னா, சொன்னவன் இன்னைக்கு நேரடியா சொல்லியிருந்தானா அவன் செவுள் எப்படி பிஞ்சிருக்கும். அதுக்கு பேர் தான் தழுக்கான வார்த்தை பிராமணால். அந்த பிராமணாளுக்கு தான் தமிழ்நாட்டுல மரியாதையே கிடையாதான். ஈழத்துல பயங்கரமா தூக்கி பிடிச்சிட்டு இருக்கானாம். ஏன் பிராமணாளுக்கு இங்க மரியாதை இல்லை? பிராமணால் என்றால் ஏழு அர்த்தங்களை உனது மனு வந்து விளக்கம் சொல்லிருக்கு. போரில் புறமுதுகிட்டு ஓடியவன், அடிமையாக பிடித்து பிடிக்கப்பட்டு வந்தவன், வப்பாட்டைக்கு பிறந்தவன் உன் சாஸ்திரம் எழுதி வச்சிருக்க. இதை இன்னைக்கு வந்து எங்க கிட்ட சொல்லுவ, அதை நாங்க தலையை ஆட்டிக்கிட்டு பூம்பு மாடு மாதிரி தலையை ஆட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும். இன்னைக்கு நேரடியா சொல்ல முடியாம நூற்றாண்டுகளா இங்க தமிழ்நாட்டு மானமும் உணர்ச்சியும் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால இன்னைக்கு வாயை பொத்திக்கிட்டு நீ அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்க. வெளிநாடுல போய்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள்ட்ட அந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால அங்க நல்லா மிளகா அரைச்சு அங்கே அவங்க கிட்ட சில்லறையை தேத்திக்கிட்டு இங்க வந்துகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க. என்ன ஒப்பாரி வைக்கிற? தமிழ்நாட்டுல நமக்கு மரியாதையே இல்லை. உனக்கு எப்படி இங்க மரியாதை வரும்? இங்கே இருப்பது திராவிடர் இயக்கம். அதன் மூலமாக இங்கே அனைவரும் மான உணர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இங்கே வந்துட்டு நீ சூத்திர பயலன்னு சொல்லிப்பாரு, உன் வாயை நல்லா கிழிச்சு விட்டுருவாங்க. அதனால தழுக்கா நீ வார்த்தைகளை பேசிட்டு திரியிற. நீ முதல்ல உன்கிட்ட இருந்தே வருவோம். நீ ஒரு முழுமையான பாப்பாத்தியா? நான் அதைத்தான் முதல்ல கேட்கிறோம். நீ ஒரு நாடாருக்கும் ஒரு பார்ப்பனருக்கும் பிறந்திருக்கக்கூடிய அரை திராவிடியா நீ? திரா தமிழர்களை பார்த்து எவ்வளவு திமிராவும் கொழுப்பாவும் கொச்சை படுத்துற மாதிரியும் திராவிடியா கூட்டம் சொன்ன முதல் வார்த்தைக்கு உன்னை செவுளு செவுலா பிச்சிருக்கணும். ஆனா பெண் என்கிற ஒரே ஒரு அடையாளத்துக்காக நீ போனா போகட்டும் புறம்போக்குன்னு சொல்லி உன்னை விட்டதே பெரிய விஷயம். அந்த திராவிடியாங்கிற வார்த்தையில நீ இருக்கிறியா இல்லையா? நீ முழுமையான பாப்பாத்தியா? சரி, ஓகே. ஒரிஜினல் பாப்பாத்தி இருக்கு தெரியுமா? ஒரிஜினல் பாப்பாத்தி, பார்ப்பானுக்கும் பார்ப்பாத்திக்கும் பிறந்திருக்கக்கூடிய ஒரிஜினல் பாப்பாத்திக்கே உன்னுடைய மதத்துல மரியாதை கிடையாது. மூளையில போய் ஓரமா போய் உட்காரு. இன்னைக்கு வாய் சவடால் வந்துகிட்டு மைக்குக்கு முன்னாடி அவா இவா நம்ம அத்திம்பேர் நம்மளுடைய மாமா தோப்பனார்னு பேசி வாய்களையே பேசுறியே, இந்த பேச்சை பேசுவதற்குரிய உரிமையை உனக்கு யார் இங்கே வழங்கியது? திராவிடர் இயக்கம் வழங்கியது. பெண் அவள் கையில் இருக்கக்கூடிய கரண்டியை பிடுங்கிக்கிட்டு புத்தகத்தை குடுன்னு சொன்னவர் தந்தை பெரியார். ஆனால் புத்தகத்தை பிடுங்கிக் கொண்டு அவள் கையில் கரண்டியை கொடுத்து மூளையில் போய் உட்காருன்னு சொன்னது உனது மனு. இதை வந்துகிட்டு மாற்றி நூற்றாண்டு கண்டிருக்கக்கூடிய இந்த திராவிடர் இயக்கத்துக்கு முன்னாடி அதன் மூலமாக பலன் பெற்றுட்டு அதையே தூத்து தூத்தக்கூடிய ஒரு கேடுகெட்ட ஒரு கும்பல் எதுன்னு கேட்டா உன்னை மாதிரி பார்ப்பன கும்பல் தான். அதுவும் ஆங்கில பாடத்தை நாங்க படிக்க மாட்டோம், அது வந்து நீச பாஷை, அது வந்து மிளைச்சல் கொடுத்த பாஷை அப்படின்னு சொல்லிவிட்டு நுனி நாக்குல இங்கிலீஷ் பேசுற கூட்டம் ஃபுல்லா யாரு? நல்லா காட்டி கொடுக்கக்கூடிய கும்பல், பதவிக்காகவும் அதிகாரத்துக்கு அதிகார வெறிக்காகவும் கூட்டி கொடுக்கக்கூடிய கும்பலை குலத்தொழிலாக செய்து கொண்டிருக்கக்கூடிய கும்பல் தான் உன்னுடைய பார்ப்பன கும்பல். இங்கே வந்துகிட்டு தமிழனை ஃபுல்லா வந்தேரி, அவன் திராவிடியா கூட்டம், அவன் வந்துகிட்டு சூத்திர கூட்டம் சொல்லிக்கிட்டு இவனுங்களை வந்துட்டு நீ இன்னும் ஊர் மேலாம் நினைச்சுக்கிட்டு இருப்ப. அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்துகிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து பிராமணா, நாங்கெல்லாம் உயர் ஜாதி, தலையில் பிறந்தவர்னு நீ சொல்லிட்டு இருக்கிற இந்த கொட்டத்தை இங்க அடக்கின ஒரு காரணத்துக்காக தான் உனக்கு வயிறு எரிஞ்சு போய் நீ கத்திட்டு கிடக்குற. முதல்ல என்ன அர்த்த மயிர்ல நீ வெளிநாடு சுத்த போன? நீ ஒரிஜினல் பாப்பாத்தி தானே. பாப்பாத்தியும் பார்ப்பானும் கடலை கடக்க கூடாது என்பது வந்து மனுவோட சட்டம். அப்படி இருக்கும்போது எல்லா பயிலும் உச்சி குடும்பியை வச்சுக்கிட்டு இங்க பிச்சைக்காரன் மாதிரி தட்டுல கையில தட்டை எடுத்துக்கிட்டு பிச்சை எடுத்து தான் சோறு தரணும்னு சொல்லி உன் மனு சொல்லிருக்கு. எத்தனை பிச்சைக்காரன் ஒரு ஊருக்குள்ள இருக்கான். அங்க நீ வந்து பேசும்போது வாயை நல்லா இழுச்சு இழுச்சு கேட்டுட்டு இருந்தாங்களா பாப்பார பயலுங்க, அத்தனை பேர் பிச்சை எடுக்கிறானா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். என் குடியாரி முதல்ல பதில் சொல்லு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ வந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரத்தையுமே நீ கைப்பற்றி வச்சுக்குவ, நீ வந்து சொல்லக்கூடிய அனைத்து விஷயத்தையும் எங்க கையில கொடுப்ப. ஆனா நாங்க படிக்கணும், வெள்ளைக்காரன் படிக்கணும், அனைவரும் சமம், அனைவருக்குமான அனைத்து உரிமைகளும் போய் சேரணுங்கிறத எல்லாத்தையுமே நீ எடுத்துக்கிட்டு போயிருவ. ஆனா ஐயோ பாருங்க, நாங்க எல்லாமே பாவம், இங்க வந்துட்டு எங்களை எல்லாருமே நீங்க வந்துட்டு திட்டுறீங்க, நாங்க ரொம்ப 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 எளிமையா இருக்கிறோம், நாங்க ரொம்ப ரொம்ப ஒதுக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு வெளியில வந்து ஜல்சாப்பு வேலை பார்த்துட்டு இருப்ப. கடைசியா முக்கியமான டாபிக்ல வந்து நீ நின்றுக்க. ஏ உனக்கு வந்து வாமா போமான்னு சொல்றதுக்கான அதிகாரமே உனக்கு உன்னை வந்து கூப்பிடுறதுக்கான அந்த தகுதியை நீ இழந்திருக்க. ஏன்னு கேட்டுட்டேன்னா நிறைய பேர் கேட்பீங்க, ஏங்க ஒரு பெண்ணை வந்துட்டு நீங்க வாடி போடின்னு பேசுறீங்கன்னு சொல்லிட்டு. நாங்கெல்லாம் வாடி போடின்னு பேசல, இது அவனுடைய கலாச்சாரம். அவ வந்துகிட்டு என்னைக்கு பிராமண கலாச்சாரத்தை ஒரு திருச்சியில தமிழ்நாட்டோட மைய பகுதியில ஒரு தாம்பராசுல உட்காந்துக்கிட்டு திமிர்வாதம் பேசுறாளோ அதே வார்த்தையில தான் நாங்க பேசுறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா பார்ப்பானுக்கு மரியாதை என்கிற சொல்லே தெரியாது. அவன் பொண்டாட்டியும் வாடி போடின்னு கூப்பிடுவான், அவங்க அம்மா அப்பாவையும் வாடி போடின்னு கூப்பிடுவான், அவன் வீட்டுல பிறந்தக்கூடிய மகளையும் அக்கா தங்கச்சியும் வாடி போடின்னு கூப்பிடுவான். ஏன்னா நாகரிகமே தெரியாத காட்டு மிராண்டி கும்பல். அதனால தான் அவ பாஷையிலேயே அவ அத்திம்பேர் வாடி போடின்னு சொல்லக்கூடிய அதே வார்த்தையில தான் நாமளும் உரிமையா வாடி போடின்னு நம்ம அந்த அந்த லேடியை சொல்லிட்டு இருக்கோம். அதனால இந்த குடிகாரி சொல்ல வேண்டிய முக்கியமான பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈழத்தமிழரையும் தமிழ்நாட்டு தமிழரையும் நீ கொம்பு சீவி விடுற, நல்லா தெரிஞ்சுக்கோ. ஈழத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்துட்டு உன்னை சாமி சாமின்னு கும்பிட்டாங்கன்னு சொல்றேன்ல, இங்க இருக்கிறவங்களை யார் சாமி சாமி கும்பலன்னு சொல்றல, அது நூறு சதவீதம் உண்மை. அது எப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கமும் அங்கே இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கம் அங்க வந்து சுயமரியாதை இயக்கம் இல்லாதது மிகப்பெரிய காரணம்னு சொல்லி யார் சொல்லியிருக்கான்னு கேட்டா பிரபாகரன் இருக்காருப்பா, தேசிய தலைவர் பிரபாகரன், அவரே சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, எங்களுடைய ஈழ விடுதலை ஈழ போருக்கு எதிராக மிகப்பெரிய முட்டுக்கட்டையும் எதிர்ப்பையும் போட்டவர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனர்கள். அவர்கள் என்னை அசோகா ஹோட்டல்ல வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு அச்சுறுத்தி மிரட்டி இந்த போராட்டத்தை கைவிடும் அளவு அளவிற்கான அனைத்து வேலையும் செஞ்சவங்க ஃபுல்லா இந்த ஆரிய பார்ப்பனர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் கூட நான் இங்கே நமது தமிழ்நாட்டுக்கு நான் வந்திருக்கும் போது இங்க என்ன இருக்கக்கூடிய கருப்பு சட்டை போட்டிருக்கவங்க எல்லா திராவிடர் இயக்க தோழர்களும் நேரடியாக தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு வந்துகிட்டு அவங்களுடைய கொள்கை அறிவிப்பா வந்துகிட்டு பார்ப்பன எதிர்ப்பின் அடையாளத்தையே நீங்க வச்சிருக்கீங்களே, பார்ப்பன எதிர்ப்பின் அடையாளத்தை வச்சுதான் இங்க அரசியலையே நீங்க கட்டமைக்கிறீங்களே, பார்ப்பன எதிர்ப்பு அரசியலை வச்சுதான் இங்க தனி மனித திராவிடர் இயக்கத்துடைய வாழ்வுரிமையை வந்து நீங்க மீட்டு மீட்டெடுக்கிறீங்களே, பார்ப்பன எதிர்ப்பு அரசியலை வைத்துதான் இங்கே நீங்கள் அரசியலையே கட்டமைக்கிறீங்களே, அரசியல் இயக்கங்களே கட்டமைக்கிறீங்களே சொல்லிட்டு பிரபாகரன் இங்க வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அதனால எனக்கு இந்த கருத்தியல் மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, பார்ப்பனர்களும் ஒரு மனிதர் தானே, பார்ப்பனியமும் ஒரு கொள்கை தானே, கோட்பாடு அளவில் அது ஒரு கொள்கை தானே. அப்படி இருக்கும்போது உங்களுடைய கொள்கை, நீங்க தமிழர்கள் உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும். இந்து முஸ்லீம் கிறிஸ்தவங்க மாதிரி அனைத்து ஒரு பிரிவினையாக தான் இருக்கும். அதை நீங்க ஏன் ஏற்றுக்கொள்ளலைங்கிற குழப்பம் எனக்குள்ள நிலவச்சுன்னு சொல்லி பிரபாகரன் சொன்னாரு. அதன் பிறகு ஈழத்துக்கு போனதுக்கு பிறகு கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள்ட்ட வந்துட்டு பிரபாகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய மோசமான பிளவு என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்ப்பனியம் ஆரியம் வந்துகிட்டு உள்ளே ஊடுருவி சிதைக்கக்கூடிய வேலையை மிகப்பெரிய அளவிற்கு செய்கிறது, கைகூலிகளாக செயல்படுகிறது. யாருக்கு? சிங்கள பேரினவாதத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அவனும் தன்னை ஆரியனின் வழிவம்சம் அப்படின்னு அறி நேரடியாக அறிவிச்சுக்கும் போதுதான் இங்க இருக்கக்கூடிய நுணுக்கமான அரசியலை நான் புரிந்து கொண்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஈழத்தமிழர்கள் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள், இஸ்லாமியர்களை வந்து உள்ள சேர்க்காததுக்கு மிகப்பெரிய விமர்சனங்களை விடுதலை புலிகள் இயக்கம் சந்திச்சது. கடைசி கட்ட நேரத்துல வந்து அவர் முழுமையா உணர்ந்துட்டாரு. அப்போ நாம் இஸ்லாமியர்களை சேர்க்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய ஆரிய கூத்தாடிகளை விலக்கி வைக்க வேண்டுங்கிற மனநிலைக்கு வந்ததுக்கு பிறகுதான் அவர் வந்து படுகொலை செய்வதற்கான நேரத்தை வந்து நெருங்கிருச்சு. அதற்கான மூர்க்கத்தனமான விஷயத்தை இங்க இருக்கக்கூடிய இந்திய உளவுத்துறை மிகப்பெரிய அளவுக்கு சீக்கிரமா நெருக்கினாங்க. காரணம், பார்ப்பான் எந்த இடத்துல அம்பலப்படுகிறானோ அம்பலப்படுத்துவர்களை விடவே மாட்டான். அந்த மாதிரி இங்கே வந்துகிட்டு அவங்க எல்லாமே என்னை கொஞ்சினாங்க, இங்க இருக்கிற திட்டு திட்டுறாங்கன்னா இப்பதான் உலகம் கடந்து போய் கொண்டிருக்கிறது பெரியாரின் தத்துவம். பெரியாரின் தத்துவங்கிறது சும்மா வாழ்வியல் தத்துவம் கிடையாது. உன்னைய மாதிரி திராவிட அரை திராவிடியா குடிகாரியா இருக்கிறாரும் முழு திராவிடரா இருக்கட்டும் அனைவரையும் அம்பலப்படுத்துவதுதான். பார்ப்பான் மிகவும் மோசமானவன், குடியை கெடுப்பவன். தான் இன்னைக்கு காலையில பேசக்கூடிய பேச்சை வந்துட்டு அடுத்த நாள் காலையிலே மாத்திக்குவான்.
ஆனா அடுத்தவர்களை தேவையாமான்னு சொல்லுவான். ஆகையால் மனித குலத்துக்கு விரோதமான கருத்துக்களை வைத்திருப்பது பார்ப்பனியம் சொல்லிட்டு வரிக்கு வரி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் சொல்லி அவனை தெளிவுபடுத்துறது தான் எங்களோட வேலை. ஆனா உனக்கும் நிறைய கைக்கூலி கச கைக்கூலி பசங்க வந்து கிடப்பாங்க. எத்தனை வருஷமா, ரெண்டாயிரம் ஆண்டுகளா ஆரம்ப காலகட்டத்துல கம்பன்ல ஆரம்பிச்சு, ஆழ்வார் கூட்டத்துல ஆரம்பிச்சு, நாயன்மார் கூட்டத்தை நாயன்மார் கூட்டத்துல ஆரம்பிச்சு, இங்க இருக்கக்கூடிய அனுமார் பசங்க, விபீஷண கூட்டம், கடைசியா கடவுள் கையில கிடைச்சக்கூடிய சீமான் கூட்டம் வரைக்கும் இனத்தை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து அதன் மூலமாக வயிறு வளர்த்து மொத்தமா ஆரிய மேலாண்மைக்கு பாடுபடக்கூடிய ஆட்கள் ஃபுல்லா கிடைப்பாங்க. அதற்கான அச்சாரவதையத்தை நம்ம தூவி விட்டுருக்கோம். இதன் மூலமாக வந்துகிட்டு மறுபடியும் இங்க ஒரு ஆரியர் திராவிடர் கருத்தியலை கொண்டுட்டு வந்து குளிர்காஞ்சு மறுபடியும் பார்ப்பன மேலாண்மையை நம்ம செய்து கொள்வோங்கிற நீ நினைக்கிற தெரியுமா? அது நடக்கவே நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நஞ்சானுக்கும் குஞ்சானுக்கும் சீமான் யாரு, பார்ப்பான் யாரு, உன்னை மாதிரி குடிகாரி யாரு, அரை திராவிடியா யாரு, முழுசான பாப்பா யாரு, முழுசான பாப்பாத்தி யாருங்கிறது அப்பட்டமா தெரியும். உன்னுடைய ஒப்பாரி, உன்னுடைய புலம்பல் எல்லாத்தையும் கொண்டு போய் மாவட்ட மாவட்டமா போட்டு தாம்பராசுல நல்லா மூக்க சந்தி அழுதிட்டு உட்காரு, புள்ள பழைக்காது.
ஆரம்பிக்கலாங்களா?